Bigg Boss வீட்டை விட்டு எவிக்சன் அடிப்படையில் வெளியேறிய நமிதாவிடம் கமல் மேடையில் உரையாற்றினார். அப்போது பிக்பாஸ் வீட்டில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போதெல்லாம் வருத்தப்படும் போட்டியாளர்கள் அனைவரும் பரணி வீட்டை விட்டு வெளியேறிய போது மட்டும் ஏன் எவ்வித வருத்தமும் இல்லாமல் சகஜமாக இருந்தீர்கள் என்று நமிதாவிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் பிக்பாஸ் வீட்டை விட்டு ஆபத்துக்குரிய வகையில் கூரை மீதேறி பரணி வெளியேறிய முயன்ற போது கூட போட்டியாளர்கள் ஏன் யாரும் அவரை தடுக்க முன்வரவில்லை என்றும் கேட்டார். அதற்கு பதிலளித்த நமீதா, ஒரு சமயம் தானும் ஜூலியும் கிச்சனில் பாத்திரம் கழுவி கொண்டிருந்த போது பரணி தனக்கு பின்னால் மிகவும் நெருக்கமாக நின்று வேண்டுமென்றே தன்னை தொட்டதாகவும், தான் பாத்ரூமில் குளித்துக் கொண்டிருந்த போது வேண்டுமென்றே அந்த பக்கமாகவே பரணி நோட்டம் விடுவது போல் நடந்து கொண்டே இருந்தார் என்றும் கூறினார். அப்போது பேசிய கமல் நமிதாவிடம், டவுன் பஸ்ஸில் செல்லும் போது சிலர் சக பெண் பயணிகளை தவறாக தொட்டாலும் பெரும்பாலும் கூட்ட நெரிசலில் சிலர் யதார்த்தமாக பெண்கள் மேல் படுவது உண்டு. அதுபோல் பரணி யதார்த்தமாக செய்திருக்கலாம். மேலும் நீங்கள் இவ்வளவு மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.